எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மாடித்தோட்டத்தில் ஒரு சின்ன அறுவடை. என்ன வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, சாம்பாருக்கு கொஞ்சம் காய், வெண்டைக்காய் சாம்பார் தான் இன்றைக்கி. அதனால் வெண்டைக்காய் அறுவடை பண்ணுற பாருங்கள். சாம்பாருக்கு போதுமான அளவுக்கு வெண்டைக்காய் இருக்குது. அது கூட பார்த்திங்கன்னா இருக்கிற காய் அறுவடை பண்ணோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வெண்டை செடியும் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் இருக்கு பாருங்கள். பாருங்க, பந்தலுக்கு மேலே இருக்குது, கொடி பந்தலுக்கு மேலே அவ்வளோ ஹைட்டில் காய்க்குதுங்க. ரொம்ப ஹைட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த லாங் பீன்ஸ் கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு 4-5, அதையும் சேர்த்து பறிச்சுக்கலாம். அதனால் அது சூப்பராக இருக்குது. ஆனால் சாம்பார் சூப்பராக இருக்கும், பொரியலுமே சூப்பராக தாங்க இருக்கும். லாங் பீன்ஸ் சமைச்சு பாருங்கள், கிடச்சா வீட்டில் போட்டிங்கன்னா தொடர்ந்து காய்ச்சிட்டே இருக்கும். அடுத்தடுத்த சீசன் இல்லாமல் விதை போட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் ஒரு டைம் காய் முடிய போகுதுன்னா அதுலேருந்து ஒரு காய் 2 காய் முத்த விட்டு அடுத்தது உடனே போடலாம். இதுக்கு சீசன் வச்சு போடணுன்னு அவசியம் கிடையாதுங்க. எல்லா டைம்லேயும் நிறைய காய்க்குது கொடி பீன்ஸ். அதனால் இந்த லாங் பீன்ஸ் நீங்கள் போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரே ஒரு ட்ராகன் ஃப்ரூட்டு சூப்பராக நல்லா பழுத்துருச்சு பாருங்கள். இன்றைக்கி மழை இல்லை, வெயில் வந்துருச்சு கொஞ்சம். ஆனால் நைட்டு தூறிட்டுருக்கு, அந்த ஈரப்பதம் மட்டும் இருக்குது. சூப்பரான பழம் பாருங்கள், நல்லா பழுத்திருக்கு. அதுக்கப்புறம் இங்கேயும் வெண்டைக்காய் இருக்குதுங்க. எல்லா வெண்டைக்காயும் பறிக்கணும்ல, ஏன்னா சாம்பாருக்கு இன்றைக்கி வெண்டைக்காய் சாம்பார் தான். நல்லா அங்கங்கே இருக்கிற எல்லா வெண்டைக்காயும் சில டைமில் கொஞ்சமாக ஒரே இடத்துல பறிச்சுட்டு போயிடுவேன். சில டைமில் கம்மியாக இருக்கும்போது எல்லா செடியும் பார்த்து பார்த்து பறிக்கணும். நல்லா வெண்டையிலே பார்த்திங்கன்னா லைட் க்ரீன்லேயும் இருக்குது, டார்க் க்ரீன்லேயும் இருக்குது. அது ஒரு வித்தியாசமான கலரில் ஒவ்வொரு வெண்டையும் இருக்குது பாருங்களேன். இது பாருங்கள், வெள்ளை கலரில் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இங்கேயும் ஒரு வெண்டைக்காய்ங்க பாருங்கள். பேச்சு லேடிஸ் ஃபிங்கர்னால் இதுதானே, அழகாக விரல் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இது ஒரு சின்னது செடி தாங்க, மிளகாய் செடி பாருங்கள். குட்டியோண்டு ஒரே கிளை தான், ஆனால் அதில் போய் நிறைய மிளகா வச்சுருக்குங்க. உண்மையாலுமே இது சர்ப்ரைஸ் ஒன்று பாருங்களேன். ஒரு குட்டி செடி, ஒரே கிளை தான், அதில் நிறைய பிரான்ச்சஸ் கூட கிடையாது. அது கூட கொஞ்சம் சங்குப்பூ, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சங்குப்பூ கேட்பாங்க வெள்ளிக்கிழமைனா, அவங்களுக்காக அதையும் சேர்த்து பறிச்சுட்டு நான் அறுவடை பண்ணேன். வெண்டைக்காய், ட்ராகன் ஃப்ரூட், கொஞ்சம் லாங் பீன்ஸ், கொஞ்சம் பச்சை மிளகாய், சங்குப்பூ. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.